வணக்கம் நண்பர்களே, இது நம்ம Thaiyal Thurai YouTube channel. இது நான் உங்கள் இளையராஜா. இந்த காணொலி என்ன அப்படின்னா, இதோ போன காணொலியோட தொடர்ச்சி தான். ஒரே ஆளுக்கே வந்து நம்ம ரெண்டு அளவுகள் எழுதியிருந்தோம். என்ன அப்படின்னா, இது வந்து முதல்ல தைச்ச அளவு, இது ரெண்டாவதாக தைக்க போகிற அளவு. என்ன முதல்ல தைச்சது ரெண்டாவதாக தைக்க போகிறது அப்படின்னா, நெக் அளவுகள் வந்து நெக்கு மட்டும் மாற்றங்கள் செய்ய சொல்லியிருந்தாங்க. ஃபிட்டிங்ஸ் எல்லாமே அருமையாக இருக்குது, கரெக்டாக இருக்குது. ஆனால் நெக்கு மட்டும் எனக்கு பேக் நெக்கு ஒரு இன்ச்சு மேலே தூக்கணும், ஃப்ரண்ட் நெக்கும் மேலே தூக்கணும். அதாவது கழுத்துடைய ஆழம் வந்து அதிகமாக இருக்குது, எனக்கு கொஞ்சம் குறைச்சிருங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ ரெண்டுமே நம்ம மேலே தூக்கும் பொழுது அடுத்தது இந்த நெக்கோடைய வித்து இந்த அகலமும் உள்ளே வர்ற மாதிரி எனக்கு வேணும். அந்த சின்ன சோல்டர் வந்து ரெண்டு இன்ச்சுன்னு கேட்டிருந்தவங்க இப்போ சின்ன சோல்டர் ரெண்டே கால் இன்ச்சு கேட்டிருந்தாங்க. ரெண்டே கால் இன்ச்சுனா இந்த சைடு உள்ளே வரணும், அதுதான் கணக்கு அவங்க சொன்னது. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா நெக்கோட அகலத்தை குறைக்கணும், நெக்கு ஏற்றணும், மேலே ஏற்றணும், ஃப்ரண்ட் பேக் ரெண்டுமே மேலே ஏற்றணும். அகலமும் கால் கால் இன்ச்சு, ரொம்ப ஜாஸ்தி வந்துடக்கூடாது. கால் இன்ச்சு மட்டும் இந்த சைடு ரெண்டு சைடும் உள்ளே வரணும். இந்த சைடு கால் இன்ச்சு, இந்த சைடு கால் இன்ச்சு. ஒருத்தவங்களோட அளவு ப்ளவுஸ் ஒன்று கொடுத்துருக்காங்க, நம்ம அளவு எடுத்து தைச்சதா இருக்கட்டும், இல்லை அளவு ப்ளவுஸே கொடுக்கட்டும். இப்போ இதுல இருந்து தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, அளவு ப்ளவுஸ் ஒரு அளவு ப்ளவுஸ் கொடுத்துட்டு நெக்கை தூக்குங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா எவ்வளவு விஷயத்தை கவனிக்க வேண்டியது இருக்கு அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கலாம். இப்போ நான் ரெண்டு கலர் மார்க்காவே போட்டு காமிக்க போறேன், சரியா? நம்ம இயல்பா நம்ம இந்த கட் பண்ணதுக்கான மார்க் மட்டும் போட்டுட்டு அப்படியே கூடவே இப்போ மைனஸ் பண்ண என்னென்ன விஷயங்கள் நம்ம கவனிச்சோம், ப்ளஸ் எங்க பண்ணோம், எங்கெங்க ப்ளஸ் பண்ணோம், எங்கெங்க மைனஸ் பண்ணோம், என்னென்ன விஷயங்கள் இதில் கவனிச்சோமோ அந்த விஷயத்தை அப்படியே சொல்லி சொல்லி அவங்களுக்கு இன்னொரு கலர்ல மார்க் போட்டு உங்களுக்கு தெளிவாக நம்ம வந்து பார்க்க போறோம். ஸ்லீவ் கட்டிங்கிறது நம்ம ரெண்டுமே ஒன்று தான். ஸ்லீவ் கட்டிங் ரெண்டுமே ஒன்று தான், பாயிண்ட் பாயிண்ட் ஒன்று தான், இடுப்பளவு ஒன்று தான். அந்த பிபி கூட நான் பாயிண்ட் பாயிண்ட் எழுதிருக்கேன், இதில் நான் மென்ஷன் எழுதல, ஆனால் இதே அளவு தான் வரப்போகுது. பாயிண்ட் பாயிண்ட் நாலு அதே தான் வரப்போகுது. இடுப்பளவு கீழ்பாடி அளவு சேம், டாட் போட லென்த்து ப்ளஸ் அதில் சேம், எந்த மாற்றம் கிடையாது. ஏன்னா நெக்கு ஃப்ரண்ட் நெக் பேக் தூக்கும் பொழுது மற்றதெல்லாமே மாறும். இந்த ஸ்லீவ் அளவு, இடுப்பளவு, இந்த கீழ்படி அளவு, டாட் பாயிண்டோட அளவு, லென்த், டாட் பாயிண்ட்ல லென்த் அளவு அது மாறப்போறது இல்லை. ஓகேவா? அப்படியே இந்த சின்ன சின்ன விஷயங்கள் மட்டும் தான் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். இப்போ அப்படியே கட்டிங்குள்ள போகலாம், வாங்க பார்க்கலாம். வணக்கம் நண்பர்களே, இப்போ நம்ம வந்து ரெண்டு கலரில் நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு நம்ம வந்து பழைய அளவில் ஒரு மார்க் போட்டுக்குவோம். உயரம்லாம் வந்து சேம் தான். ஷோல்ட்ரு பாடி லூஸ் மட்டும்தான் நம்ம சேஞ்சஸ் பண்ணுவோம். நெக்கு நான் மாற்றுறதுனால அப்படியே உங்களுக்கு மார்க் போட்டு காமிக்கிறேன், உங்களுக்கு ரொம்ப எளிமையாக புரிகிற மாதிரி. இது நம்ம ஆன்லைன் கிளாஸ்க்காகவும் இதை வந்து பகிர்றதுக்காக தான் நம்ம எடுக்கிறோம். அதோட உங்களுக்கும் ஷேர் பண்ணிகிட்டு இருக்கேன் இதை. உங்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்றதுனால முதல்ல நம்ம ஒன்றரை இன்ச்சு கீழே வந்து மார்க் போட்டுக்குருவோம். உயரம் ஒன்றரை இன்ச்சுக்கான மார்க் போட்டுக்கலாம். இதை நான் வந்து இப்போ கன்ஃபார்மாக அவங்க வந்து பக்காவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டதுனால நான் பேட்டர்னை எடுத்து வச்சுக்க போகிறேன். ஏன்னா எந்த சேஞ்சும் கிடையாது, அது கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லியதுனால எதுவும் மாற்றங்கள் இருக்கான்றது தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம பார்த்துருந்தோம். அளவு நெக்கு மட்டும்தான் இப்போ மாற்றம் சொல்லியிருக்கனால எல்லாமே ஃபிட்டிங்லாம் சூப்பராக இருந்ததுனால நம்ம பேட்டர்னாவே எடுத்து வச்சுக்கலாம். ஓகேவா? உயரம் வந்து பதிமூன்றரை ப்ளஸ்ஸு தையலுக்கு.
ரெண்டு மார்க் போட்டுக்கலாம். தையலுக்கான மார்க் போட்டோம். இப்போ நான் வந்து ஷோல்டர் மைனஸ் பண்ணதை முன்னாடி வந்து நம்ம வந்து பத்தரை இன்ச்சுக்கு ஷோல்டர் மைனஸ் பண்ணோம்ல, அதில் ஒரு மார்க் போட்டுருவேன். பத்தரை இன்ச்சுக்கான மார்க்கு பத்தரை இன்ச்சு நம்ம வந்து ஷோல்டரு இப்போ பேக் நெக்கு பத்தரை, ஃப்ரண்ட் நெக்கு ஏழரை. அப்போ வந்து நம்ம மைனஸ் வந்து மூணே முக்கால் பண்ணியிருந்தோம். மூணே முக்கால் மைனஸ் பண்ணது போக பதினொன்னே ஹால் வந்துருந்துச்சு. பதினொன்னே ஹால் அப்படின்னா பதினொன்று ஹாலில் ரெண்டாக பிரிக்கும் அப்படின்னா அஞ்சரைனா பதினொன்று, அஞ்சரை ஒரு புள்ளி, அஞ்சரை ஒரு பாயிண்ட்டு. ஓகேவா? ஒரு பாயிண்ட்டு ப்ளஸ்ஸு தையலுக்கு மூணு பாயிண்ட்டு. நான் அப்படியே கோடு சின்ன கோடு போட்டுறேன். ஓகேவா? அப்போ நம்ம வந்து நெக்குடைய அகலம் வந்து ஏ வந்து எவ்வளோ வச்சோன்னா ஏழே கால் தான். ஏழே கால் அப்படின்னா ஏழு இன்ச்சுன்னா அதில் பாதி ரெண்டாக பிரிக்கிறோம் நம்ம. இப்போ ஏழு இன்ச்சுன்னா மூன்றரை, மூன்றுனா ஏழு, ஏழே கால் போது மூன்றரை ஒரு புள்ளி, மூன்றரை ஒரு பாயிண்ட்டு. பாருங்க, மூன்றரை ஒரு பாயிண்ட்டு ப்ளஸ் தையலுக்கு இந்த சைடு. ஓகேவா? இது நான் ஃபுல்லாக மார்க் பண்ணல, இது உங்களுக்கு ஃபுல்லாக கூட மார்க் பண்ணி காமிச்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா உங்களுக்கு அதுவும் புரிதலாக இருக்கும். இது நம்ம பழைய அளவு. இப்போ இதில் ரெடி ஷோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ரெண்டு இன்ச்சு நம்ம கேட்டிருந்தாங்க. அவங்க பக்காவாக எனக்கு ரெண்டு இன்ச்சு தான் வேணும், அதுக்கு மேலே வேணான்றாங்க. கரெக்டாக ரெண்டு இன்ச்சு இருக்குது. ஆனால் இப்போ ரெடி ஷோல்டர் ரெண்டே கால் கேட்டிருக்காங்க. அப்புறம் நம்ம இந்த சைடு வளர்க்கணுமா இந்த சைடு வளர்க்கணுமா அப்படிங்கிறத இப்போ நம்ம எல்லாமே இப்போ அதில் எழுதி வச்சிருக்கோம், கணக்கீடு போட்டு வச்சிட்டோம். நெக்கு வந்து மேலே தூக்க சொல்கிறதுனால இந்த சைடு தான் வளர்க்கணும். நெக்கு மேலே தூக்க சொல்லியிருக்கனால இந்த சைடு வளர்க்கணும். ஓகேவா? அவங்களுக்கு ஆனால் கழுத்து அகலத்தை குறைக்கிறதுக்காக கேட்டது தான், ஆட்டோமேட்டிக்காக கழுத்து அகலம் குறைக்கிறதுக்காக கேட்டது தான். இப்போ நம்ம இங்கே மேலே தூக்கணும்னால இங்கே வளர்த்துட்டோம் அப்படின்னா இது கழுத்து அகலம் உள்ளே வளர்ந்த மாதிரி தான், இங்கேருந்து வளர்ந்த மாதிரி தான். ஓகேவா? அந்த விஷயத்தை நீங்கள் நோட் பண்ணிக்கணும். இப்போ நான் வந்து அப்படியே பாடி லூஸ் எல்லாமே மார்க் போட்டு உங்களுக்கு காமிச்சிடுறேன். பாடி லூஸ் நம்ம பழைய அளவில் பாடி லூஸ் வந்து மேல் பாடி அளவு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து முப்பத்தி ஆறில் எடுத்தது மைனஸ் ஒன் இன்ச்சு முப்பத்தி அஞ்சரை, முப்பத்தி அஞ்சரை நாலாக டிவைட் பண்ணோம் அப்படின்னா முப்பத்தி ஆறு அப்படின்னா ஒம்பது ஒம்பது பதினெட்டு முப்பத்தி ஆறு ஒம்பது வச்சோன்னா அப்போ முப்பத்தி அஞ்சரை அப்படின்னும் போது அரை ஒரே ஒரு பாயிண்ட் குறைக்கிறோம். முப்பத்தி ஆறுக்கு ஒம்பதுக்கு ஒரு பாயிண்ட் குறைக்கிறோம். இது வந்து ஏற்கனவே தச்சு கொடுத்து கரெக்டாக இருக்குன்ற அளவு. இப்போ சேஞ்சஸ் மட்டும்தான் நம்ம பண்ணுறதுக்காக பார்க்குறோம். இது நம்ம ஒரு சின்ன கோடு போடுறேன், ஒரு ஸ்ட்ரைட் கோடாக போட்டுறேன். அப்படியே ஸ்ட்ரைட் கோடு போட்டுக்கிட்டோம். சரியா? இப்போ இதை அப்படியே எல் மார்க் போட்டுக்கலாம். ஏன்னா இடுப்பளவு நடுப்படி அளவு எல்லாமே வந்து நடுப்படி அளவு மாற்றங்கள் இருக்குது. அது நம்ம இந்த ஃப்ரெண்டை வச்சு தான் பேக் எடுப்போம். இடுப்பளவு சேம், எந்த மாற்றமும் கிடையாது. இடுப்பளவு என்ன இருக்கோ இடுப்பளவு முப்பத்தி வந்து மூன்றரை, முப்பத்தி மூன்றுனா நாலு முப்பத்தி ரெண்டு, நான் எட்டரைனா முப்பத்தி நாலு, ஒரு பாயிண்ட் குறைக்கிறோம். எட்டரைக்கு ஒரு பாயிண்ட் குறைச்சி ஒரு மார்க் வச்சிடுறோம். இது வந்து இடுப்பளவு. ஓகேவா? இடுப்பளவு ப்ளஸ் நம்ம டாட்டுக்கான அளவு வந்து ஏற்கனவே நம்ம அது ரெண்டு நம்ம டாட் கொடுத்துருந்தோம். எப்படியான டாட் கணக்கெல்லாம் அப்படி நம்ம போடுறோமோ அதை அப்படியே நம்ம போடுறோம். ஓகேவா? இப்போ வந்து மூணே கால் இன்ச்சு வந்து மேல்பாடியில் இருக்கிறது இப்போ கட் பண்ணுற அளவு, அந்தக்கான டாட் பாயிண்ட் நான் இங்கே கொடுத்துறேன். டாட் பாயிண்ட்லாம் வந்து அதிலே நம்ம கொடுத்துருவோம். இப்போ ஷோல்டர் மட்டும் உங்களுக்கு நான் இங்கே மார்க் ஆமுலோடைய அளவு ஷோல்டருடைய எப்படி மாற்றம் வருது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அப்படியே நம்ம கட்டிங்கே பண்ணிடலாம். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை இன்ச்சு நம்ம ஏற்கனவே கொடுத்துருந்தோம். டாட்டு பேக் டாட்டுக்கு வந்து ஒன்றரை இன்ச்சு கொடுத்துருந்தோம். அந்த ஒன்றரை அப்படியே நான் கொடுக்குறேன். ஒன்றரை ப்ளஸ் தையலுக்கு ஒரு ஒன்றரை. ஓகேவா? தையலுக்கு ஒரு ஒன்றரை, ஒன்றரை ஒன்றரை மூணு கொடுத்துட்டோம். தையலுக்கானது கணக்கில் வேண்டாம், இது டாட் வந்து ஒன்றரை இன்ச்சு கொடுத்துட்டோம். ஓகேவா? ஒன்றரை ஒன்றரை மூணு இன்ச்சு இதில் வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம அப்படியே வந்து பதினேழு முக்கால் இன்ச்சு நம்ம மொத்தம் டாட் கணக்கில் கொண்டு வரதுக்கு தான் இதில் மார்க் போட்டிருக்கோம். ஓகே, இப்போ பேக் கழுத்தோடைய அளவு பார்த்தீங்கன்னா பழைய அளவு நான் போட்டுருக்கேன். இது வந்து பழைய மார்க் இல்லையா, சோல்டர் மார்க்கு. அப்போ பழைய அளவு பத்தரை இன்ச்சு. பேக் நெக்கோட அளவு பத்தரை, பாருங்க பத்தரை இன்ச்சு கரெக்டாக இந்த பாயிண்ட்லேருந்து இந்த பாயிண்ட்டு ப்ளஸ்ஸு தையலுக்கு மேலே, இந்த பத்தரைலேருந்து தையலுக்கு மேலே வச்சுட்டோம். ஓகேவா? இப்போ நம்ம மூணு மூணு மூன்றரை ஒரு புள்ளி இருக்குது. இப்போ நம்ம இது வந்து அவங்க பா நெக்கு தான் கேட்டிருந்தாங்க, தொட்டி இது பா ரவுண்டு தான் கேட்டிருந்தாங்க, ப்ராடாக தான் இருக்கணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து நெக்கு உயரம் மட்டும் தூக்க சொல்லியிருக்காங்க. ஆனால் டெப்த்தெல்லாம் வந்து அந்த ரவுண்டு ஷேப்லாம் அப்படியே அழகாக வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம அப்படியே வந்து நல்லாவே ஒரு ஒரு ப்ரா ப்ராடாகவே வச்சுக்கலாம். அப்போ இதுக்கு எவ்வளோ வச்சுருந்தோம் அப்படி வச்சுக்கலாம் அப்படின்னா மூன்றரை ஒரு பாயிண்ட் இருக்குது. இங்கே வந்து நான் மூணே முக்கால் ஒரு பாயிண்ட் வைக்கிறேன், காலஞ்சு கூட வைக்கிறேன், காலஞ்சு இங்கே கூட வச்சுக்கிறேன். ஓகேவா? இப்போ வச்சு அப்படியே எல் மார்க்கு. இது வந்து பழைய அளவு. அப்படியே நம்ம இந்த டெப்த்து இதுவும் நம்ம கம்மியாக தான் போட்டிருந்தோம், பாறை ஒன்றுன்றதுனால நம்ம மீடியமாக தான் வச்சுருந்தோம். நார்மலாக போட்டுக்கலாம். ஓகே, இப்போ ஆமுல் இருக்கிற மார்க்கும் நம்ம வந்து போட்டுடலாம். ஆமுல் மட்டும் மார்க் பண்ணல, நான் அப்படியே அந்த இது எல் ஷேப் மட்டும் போடுறேன். இங்கே வச்சுருக்கிற அஞ்சு அஞ்சரை ஒரு புள்ளியை அப்படியே இங்கே இறக்கி அஞ்சரை ஒரு புள்ளி இங்கே வைக்கிறேன். எல் மார்க்கும் போட்டுருவோம் நம்ம. மூணே கால் இருக்குது இதில், மூணு இன்ச்சு இருந்ததுன்னு வைங்களேன், ஒரு இன்ச்சுக்கு வச்சோம். மூணே கால் அப்படி இங்கே மேலே தூக்கிட்டு ஆமோட அளவு பார்த்தீங்கன்னா பதினாறரை இன்ச்சு ஆமோல் அளவு. எட்டு டு பதினாறு, பதினாறரை அப்படின்னா எட்டே கால், அதில் பாதி எட்டே கால். இந்த மூணே காலில் நம்ம வந்து இப்போ ஒரு இன்ச்சு இறக்குறோம். ஒன் மூணே காலில் வந்து ஒன்று இன்ச்சு ஒரு புள்ளி கணக்கு, ஒன்று இன்ச்சு புள்ளி ஒன்று, ஒன்று புள்ளி ஒன்று தான் நமக்கு வேணும். இப்போ நம்ம இங்கே ஒரு இன்ச்சு மட்டும் ஆட் பண்ணிக்கிறோம். ஓகேவா? ரெண்டு புள்ளி தான் இருக்கிறதுனால ஒரு ஒரு இன்ச்சு மட்டும் இங்கே எட்டே காலில் அப்படி ஒரு ஒரு இன்ச்சு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு புள்ளி குறைச்சி நம்ம ஆட் பண்ணிட்டோம். இது பழைய மார்க்கு. ஓகேவா? இதில் நம்ம வந்து ரவுண்ட் ஷேப் எடுத்து அப்படியே ஆம்பளை அளவு எடுத்துட்டோம்னா ஓகே, இது தூக்குறது எல்லாமே போட்டுட்டோம். இப்போ இந்த நெக்குக்கு இந்த மாதிரியான ஷேப்பில் போட்டிருக்கோம். இப்போ நம்ம நெக்கோட அளவு மாற்ற போகிறோம். நெக் அளவு மேலே தூக்க போகிறாங்க, தூக்க சொல்லியிருக்காங்க. ஆனால் ஏ வந்து நம்ம மாற்றலை, ஏ அப்படியே இருக்குது. இப்போ நான் அப்படியே கணக்கு போடுறேன் பாருங்க. இந்த ஏ வந்து அப்படியே தான் இருக்குது. இந்த கழுத்தோட அகலம் இருக்குல்ல, இந்த இடம் அப்படியே தான் இருக்குது. தையலுக்கு இங்கே வைக்கிறோம். அவங்களுக்கு வந்து நம்ம பைப்பிங் வச்சுருந்தோம், அதனால பைப்பிங் தான், உருண்டை பைப்பிங் தான், தையலுக்கு கிடையாது. வெட்டும்போது ஒட்டை தான் வெட்டு வரும். ஓகேவா? ரைட்டு. இப்போ நம்ம எவ்வளோ வைக்க போகிறோம் அப்படின்னா பத்தரைன்றது ஒம்பதரையாக மாறுது மாறுது ஒம்பதரை ப்ளஸ் தையலுக்கு மேலே. இப்போ இந்த இடத்துல எவ்வளோ வருது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். மூணே கால் ஒரு புள்ளி. ஓகே, அப்படியே தான் இருக்கு. கொஞ்சம் அப்படி கரெக்டாக இந்த அளவே தான் வந்திருக்கு, ஒன்றும் ரொம்ப வித்தியாசம் வரல. நம்ம கீழே இதில் என்ன வச்சோமோ அதுதான் வச்சுருக்கோம். இப்போ இதில் வந்து நம்ம ரவுண்ட் எடுக்கிறோம். இப்போ பேக் நெக் மட்டும் இவங்க மேலே தூக்க சொல்லியிருந்தாங்க அப்படின்னா இதோட கணக்கு வேறையாக வரும். பேக் நெக்கு ஃப்ரண்ட் நெக்கு சேர்த்து தூக்க சொல்லியிருக்காங்க பாருங்க, மெயினாக அதுதான் முக்கியமான கணக்கு இதில். ஓகேவா? ஒரு ஒரு இதுக்குமே ஒரு ஒரு கணக்கு இருக்குது. நம்ம எதையுமே உடனே இப்போ நான் சொல்லியிருக்கிறது பேக்கு ஃப்ரண்ட் ரெண்டும் சேர்ந்து இருக்குது. மேலே பேக்கும் தூக்கியிருக்கோங்க, ஃப்ரண்ட்டும் நம்ம தூக்க சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஃப்ரண்ட் அப்படியே வச்சுட்டு பேக் நெக்கும் தூக்கி சொல்லியிருந்தாங்கன்னா கணக்குகள் நிறைய வேற மாதிரி சின்ன கொஞ்சம் வேற மாதிரி சேஞ்ச் பண்ணுவோம். இப்போ ஃப்ரண்ட் நெக்கும் சேர்த்து சொல்லியிருக்கனால இந்த ஷோல்டர் எல்லாமே சேர்த்து நம்ம பண்ணுறோம். இல்லைன்னா ஷோல்டர் பண்ணியிருக்க மாட்டோம். பேக் நெக்கு மட்டும் தூக்க சொல்லியிருக்கும் போது பேக்கு மட்டும்தான் ஷோல்டருக்குள்ள பிரச்சனை இல்லை. ஏன்னா ஃப்ரண்ட் நெக் வந்து அதே ஏழரை இன்ச்சு வச்சுட்டு பேக் நெக்கை மட்டும் பத்துலேருந்து ஒன்பதுக்கு வைங்கன்னு சொல்லியிருந்தா இந்த ஷோல்டரில் சேஞ்ச் பண்ணியிருக்க மாட்டோம். இந்த மேல்பாடி இருக்குது பார்த்தீங்களா, அதில் மட்டும்தான் சேஞ்சஸ் பண்ணுவோம். மேல்பாடி நடுப்பாடி இருக்கு இல்லையா, இதில் மட்டும்தான் வித்தியாசத்தை கொடுத்துருப்போம். ஆனால் இங்கே வந்து ஃப்ரண்ட் நெக்கு சேர்ந்து பண்ணதுனால தான் ஷோல்டரோட சேர்த்து பண்ணுறோம். ஓகேவா? நம்ம பண்ணுற மெத்தேட் ஒரு ஒரு விஷயத்தையும் கவனமாக பாருங்கள், ரொம்ப தெளிவாக இருக்கும், பர்ஃபெக்டாக இருக்கும். ரைட்டு. இப்போ நம்ம இப்போ இந்த ஷோல்டரோட அளவு வச்சுக்கலாம். ஷோல்டர் அளவு இதில் வந்து இப்போ புது அளவில் வந்து பார்த்தீங்கன்னா பேக் நெக்கு ஒம்பது, ஃப்ரண்ட் நெக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழரைலேருந்து ஆறரையாக மாற்ற சொன்னதுனால நம்ம மூணே கால் தான் மைனஸ் பண்ணோம். அதில் பாதி மூணே கால் தான் மைனஸ் பண்ணோம். அப்போ பதினொன்னே முக்கால், பதினொன்னே முக்கால் அப்படின்னா பதினொன்றரை அப்படின்னா அஞ்சு அஞ்சு பதினொன்றுனா அஞ்சு, பதினொன்றரை அப்படின்னா அஞ்சே கால், அஞ்சே கால் ஒரு புள்ளி. சரியா? அஞ்சே கால் ஒரு பாயிண்ட்டு, பன்னெண்டுக்கு ஒரு பாயிண்ட் புள்ளி கம்மி. ஓகேவா? ரெண்டாக பிரிக்கும் பொழுது அப்போ ஆறுக்கு ஒரு புள்ளி கம்மியாக வச்சுருக்கோம் நம்ம. ஆறுக்கு ஒரு பாயிண்ட் கம்மி. பாருங்க, இங்கே வந்துருக்கு கரெக்டாக இந்த இடத்துல வருது. இதை அப்படியே நேராக கோடு போடுவோம். நேராக கோடு போட்டோம். ஓகேவா? அப்படியே காலஞ்சு நகர்ந்துருச்சு. இப்போ சின்ன சோல்டரை கவனிச்சு பார்க்கலாமா? சின்ன சோல்டரு ரெண்டே கால் வந்துருச்சு. சின்ன சோல்டர் ரெண்டே கால் கேட்டிருந்தாங்க இல்லையா, அந்த ரெண்டே கால் வந்துருச்சு. முதல்ல வந்து ரெண்டு இருந்தது, ரெண்டே கால் ஆயிடுச்சு. ஓகே, நம்ம இங்கே வளர்க்கல, இங்கே வளர்த்ததுனால அது ஆட்டோமேட்டிக்காக சின்ன சோல்டரு ரெண்டே கால் ஆயிடுச்சு. கழுத்தோட அகலமும் அப்படியே வந்து குறுகலான மாதிரி காமிச்சிடும், ஏன்னா மேலே ஏறினதுனால. ஓகேவா? ஃப்ரண்ட்டுக்கு மேலே ஏறுது, பேக்கு மேலே ஏறுதுல. Okay, right. இப்போ இதில் வந்து நமக்கு இங்கேருந்து இந்த பாடி லூஸை செக் பண்ணணும். இப்போ பாடி லூஸ் வந்து நம்ம அப்பர் செஸ்ட் மேல் பாடி இருக்குல்ல, மேல் பாடியை வந்து என்ன பண்ணியிருக்கோம், முதல்ல வந்து முப்பத்தி அஞ்சரையை நம்ம நாலாக டிவைட் பண்ணி வச்சோம். இப்போ முப்பத்தி ஆறு பாருங்க, அப்படியே ஒரு புள்ளி கூடுது, முப்பத்தி ஆறு. அரை இன்ச்சு நம்ம ஒரு இன்ச்சு இங்கே மேலே போனதுனால அரை இன்ச்சு நம்ம கூட்டுறோம். மொத்த டோட்டலில் அரை இன்ச்சு கூட்டியிருக்கோம், ஒரு பாயிண்ட்டு. பாருங்க, இதுதான் வந்து இந்த பாடி லூஸு. இது என்ன, இது ஒரு பாயிண்ட்லாம் பெரிய விஷயமா அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா, இங்கே ரெண்டு பாயிண்ட்டு, இங்கே ஒரு பாயிண்ட்டு. பர்ஃபெக்டாக வேணும். ஏற்கனவே நான் வந்து பர்ஃபெக்டாக க்ளீனாக ஃபிட்டாக இருந்தது, நீங்கள் இப்போ தைச்சு கொடுத்தது வந்து எனக்கு இன்னும் இறுக்கமாயிடுச்சு, இல்லை லூஸ் வந்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா இதெல்லாம் காரணம் தான். ஓகேவா? நம்ம ஏற்கனவே செஞ்சு கொடுத்துட்டு வேறு, அதுவும் புதுசாக செய்ய போகிறோம்னா அது வேறு கணக்கு. செஞ்சு கொடுத்து பக்காவாக இருக்குன்னு சொல்லிட்டு திரும்ப நம்ம மாற்றங்கள் செஞ்சு கொடுக்குற போது நெக்கை மட்டும் தூக்க சொல்லும் பொழுது இதை கவனிக்கலைன்னா ப்ளவுஸ் எல்லாமே வந்து பலாயிடும். ஓகேவா? ரைட்டு. இப்போ இதில் நம்ம ஆமூல் கணக்கு நம்ம போடணும். இப்போ இதில் ஆமூல் கணக்கு இந்த இந்த பிங்க்கு தான் நமக்கு இப்போ கணக்கு. இதில் எவ்வளோ இருக்குது? மூணு ஒரு புள்ளி இருக்குது. ஓகேவா? மூணு ஒரு புள்ளி. நம்ம அந்த மூணு ஒரு புள்ளியை இங்கே மைனஸ் பண்ணிடுறோம், மேலே வச்சிடுறோம். இப்போ இதோடைய ஆழம் எவ்வளவு? எட்டு எட்டும் பதினாறு, பதினாறுனா எட்டே காலில் ஒரு புள்ளி வச்சுக்கிறேன். இப்போ நம்ம ஒன்று இன்ச்சு இதில் ஆட் பண்ணுறோம். இதுலேருந்து ஒன்று இன்ச்சு நம்ம ஆட் பண்ணும்பொழுது கீழே இறங்குது. எவ்வளோ இறங்குது? ரொம்ப ஜாஸ்தியாக இறங்கல, ஒரே ஒரு பாயிண்ட் இறங்குது, ஒரே ஒரு பாயிண்ட். ஓகேவா? ரொம்ப ஜாஸ்தியாக இறங்கல. இங்கே ரெண்டு பாயிண்ட் இருந்தது, இங்கே ஒரு பாயிண்ட், இங்கேயும் ஒரு பாயிண்ட், இங்கேயும் ஒரு பாயிண்ட் ஆழம் இறங்கிருச்சு. நம்ம ஏற்கனவே கணக்கெல்லாம் போட்டு வச்சுட்டோம். இப்போ இதில் தையலுக்கு இங்கே விடுறோம். இது தையலுக்கு, இது ரெடி, இது தையலுக்கு. ஓகேவா? ரைட். இப்போ நம்ம ஆம்புல மார்க் பண்ணிடலாம். மார்க் பண்ணிட்டு இதை இணைச்சிக்கலாம். ஏன்னா இது நம்ம வந்து இப்போ இதுதான் முழுமையடைய போகிறது. ஓகேவா? அவ்வளோதான். இதை கவனிச்சிங்களா? என்னென்னு பார்த்துட்டீங்களா? அவ்வளோதான். இப்போ நம்ம அப்படியே ஆம்புல அளவு மார்க் பண்ணிடுவோம். இப்போ இந்த ஒன்று புள்ளி ஒன்று இருக்குது பாருங்க, அதை நம்ம தூக்குவோம். ஒன்று இன்ச்சு தூக்குனா கூட போதும். ஏன்னா இப்போ வந்து இதில் ஒன்று மொத்தமே மூணு இன்ச்சு ஒரு பாயிண்ட் தானே இருந்தது. அதனால ஒரு இன்ச்சு கூட இதில் தூக்குனா கூட போதுமானது. இதை கிராஸாக அப்படி வச்சு ஒரு இன்ச்சு. இப்போ இந்த ஆமல் ஸ்கேலை கரெக்டாக இதில் வச்சு இங்கேயும் டச் ஆகணும், இதுலையும் டச் ஆகணும். அப்படியே சேப்பாக இதில் மேலே உட்கார்ற மாதிரி வச்சுக்கோங்க. இந்த மெத்தடில் செஞ்சு கொடுத்தது தான் அவங்களுக்கு அந்த ஆம்பல் சுருக்கங்கள் எதுவுமே இல்லை, சூப்பராக இருக்குன்னு சொன்னாங்க. ஓகேவா? அவங்க போட்டு வந்திருந்தாங்க, அழகாக இருந்தது, போட்டு வந்து காமிச்சாங்க. இப்போ நமக்கு வந்து பதினாறரை இன்ச்சு ஆம்கோல் அளவு அப்படியே வந்து வரணும். எட்டே கால் கரெக்டாக எட்டே கால் இருக்குது. கரெக்டாக எட்டே கால் வந்துருக்கு. எட்டு எட்டு பதினாறு, எட்டே கால் பதினாறு. ஓகே, அவ்வளோதான், முடிஞ்சுது, எல்லாம் முடிஞ்சுது. இப்போ லிங்க்கு இது இதையும் கனெக்ட் பண்ணிடுவோம். இங்கேருந்து இதை இடுப்பளவு கனெக்ட் பண்ணிடுவோம். அப்படியே இடுப்பளவு வந்து முப்பத்தி மூன்றரை, அது முதல்ல செக் பண்ணிக்கிறோமா? ஏன்னா வெளியில் வருது இல்லையா, அது ஒரு முறை செக் பண்ணிக்கிறோம். முப்பத்தி ரெண்டுன்னா நாலெட்டா முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி மூணுனா எட்டே கால் வச்சா முப்பத்தி மூணு, முப்பத்தி மூன்றரை எட்டே கால் ஒரு புள்ளி. ஓகேவா? எட்டே கால் ஒரு பாயிண்ட்டு, கரெக்டாக எட்டே கால் ஒரு பாயிண்ட் வச்சுட்டோம். இங்கேருந்து தையலுக்கு ஒன்றரை இன்ச்சு, டாட்டு டாட்டுக்கு ஒன்றரை இன்ச்சு, அதுக்கப்புறம் தையலுக்கு ஒன்றரை இன்ச்சு. ஓகேவா? ரைட். இப்போ நம்ம டாட்டை பிரிச்சிருவோம் அதில். ஏன்னா இதில் வந்து டாட்டு மொத்தம் வந்து பதினேழே முக்கால் இன்ச்சு வருது. டாட்டோடைய மொத்தம் வந்து பிரிவு வந்து பதினேழு மு பதினேழே முக்கால். அந்த பதினேழே முக்காலை நம்ம வந்து எப்படி யூஸ் பண்ண போகிறோம் அதுதான் இப்போ கணக்கு. பதினேழே முக்கால் வந்து மொத்தம் அளவு வந்து பதினேழே முக்கால். இந்த பதினேழே முக்காலை நம்ம மொத்தமும் கீழ் கீழ் டாட்டு, இடுப்பு dot, open dot, side dot எல்லாத்தையும் பிடிச்சி நமக்கு வந்து கொண்டு வரணும். சைடு டாட்டில் ஆமுல் டாட் தான், சைடு டாட் நம்ம கொடுக்கல, ஆமுல் டாட்டுக்குள்ளே கொண்டு வந்துடுவோம். நாலு மூணு டாட்டு தான், பேக் டாட்டோட சேர்த்து நாலு டாட்டு. பத்து இன்ச்சு இப்போ இதில் இருக்குது. பத்தில் பாதி அஞ்சு. இப்போது ஒன்றரை இன்ச்சு விட்டுருக்கோம் இல்லையா த இதுக்கு இந்த சைடு ஒன்றே கால், இந்த சைடு முக்கால், இந்த சைடு முக்கால் வச்சுருவோம். அந்த ஒன்றை ரெண்டாக பிரித்தா இங்கே முக்கால், அடுத்தது இந்த சைடு ஒரு முக்கால். ஓகேவா? இப்போ டாட்டோடைய ஹைட்டு, இந்த டாட்டோடைய ஹைட் இருக்குது பாருங்கள். ஹைட் எப்படின்னா பாயிண்ட் உயரம் ஒம்பதரை, ஒம்பதரைக்கு கீழே தான் நம்ம பிடிக்கணும். கரெக்டாக ஒம்பதரைக்கு ஒரு புள்ளி மட்டும் கீழே இறக்கிங்க. ஏன்னா இந்த ஒன்றரை இன்ச்சு டாட் இருக்கிறதுனால. இப்போ நெக்கு வந்து ஏற ஏறிடுச்சு, முதல்ல இறங்கிருந்துச்சு. அப்படி இருந்தாலும் நம்ம வந்து இந்த பாயிண்ட் நம்ம எப்போ போல தான் பிடிச்சிட்டு இருக்கோம். கரெக்டாக அதே தான் கணக்கு வச்சுக்கணும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இந்த டாட்டோட கணக்கு எப்படின்னா நிப்பிள் பாயிண்ட்டுக்கு கீழே இருக்கணும், நிப்பிள் பாயிண்ட்டுக்கு மேலே வந்துடக்கூடாது. அதுதான் இதோடைய கணக்கு. ஓகேவா?
ஓகே, இப்போ இதுலேருந்து ஒன்றரை இன்ச்சுக்கு மேலே ஒரு மார்க் போட்டு வச்சிடலாம். கீழ்பாடிக்கு அளவு அளவு எடுக்கிறதுக்கு இந்த இடத்துல தான் நம்ம கீழ்பாடி அளவு எடுக்கணும். இப்போ நம்ம இதில் ஒன்றரை இன்ச்சு டாட் வச்சதுனால ஒரு இன்ச்சு வச்சோன்னா இங்கே அரை இன்ச்சு வைப்போம். ஒன்றரை இன்ச்சு வைக்கும்பொழுது இங்கே முக்கால் இன்ச்சு தூக்கணும். முக்கால் இன்ச்சு இங்கே தூக்குறோம் கிராஸ். அதே மாதிரி தான் இதுலையும் நம்ம முக்கால் இன்ச்சு தூக்கணும். இப்போது இங்கே வந்து கிராஸ் எடுக்கணும். அது கிராஸ் எடுக்கிறது எப்படி அப்படிங்கிறது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த அளவு எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இந்த லாஸ்ட் வந்து அஞ்சே முக்கால், இங்கே வந்து அஞ்சே முக்கால் வருது, இங்கேருந்து அஞ்சே முக்கால் வருது. அந்த அஞ்சே முக்காலை இங்கே வைக்கிறேன், இங்கே நகர்த்தி வைக்கிறேன். பத்தே கால் வந்துருக்கு. இந்த பத்தே கால் தான் நமக்கு கீழே வரணும். அப்போ இங்கே எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நாலு இன்ச்சுக்கு ஒரு புள்ளி கம்மியாக இருக்குது. அப்படியே மடிச்சுக்கிட்டோம். இங்கே இந்த பத்தே காலை கொண்டு இங்கே வைக்கிறோம். இங்கே இந்த பத்தே கால் வச்சிருந்தேன், இங்கே கரெக்டாக வந்துருச்சு. இதுதான் இந்த கிராஸ். இவ்வளோதான். இந்த கிராஸ் வந்து கரெக்டாக மடிக்கும் பொழுது கரெக்டாக அங்கே வந்துடும். ஓகேவா? இதை அப்படியே ஃபோல்டு பண்ணும்போது இது கரெக்டாக இதில் வந்து உட்காரும். இதை டாட் பிடிச்ச உடனே அது உள்ளே வந்துடும், கரெக்டாக வந்து உட்காந்துரும். ஓகே, இப்போ நம்ம இதை அப்படியே வெட்டி எடுத்துடலாம். இது தையலுக்கு மட்டும் இங்கே நம்ம மேலே விட்டு தான் வெட்டணும். இது மார்க் போட்டிருக்கிறது நீங்கள் கவனமாக, ரெண்டு மூணு மார்க் இருக்கிறதுனால குழம்பிடக்கூடாது. இது தையலுக்கு விட்டு வெட்டுறோம். இங்கே வந்து நம்ம ஒட்டி தான் வெட்ட போகிறோம். இது பைப்பிங் ஜாக்கெட்டுன்றதுனால உருண்டை பைப்பிங் வச்சு தைக்கிறதுனால அதில் ஒட்டியே தான் வெட்ட போகிறோம். ஓகேவா?
ஓகே, வெட்டிட்டோம். இது வந்து உருண்டை பைப்பிங் வைக்கிறதுனால நம்ம ஒட்டை வெட்டிட்டோம். எம்மிங்காக இருந்தால் தையலுக்கு விட்டு தான் வெட்டணும். அவங்களுக்கு பைப்பிங் தான் அது இன்னும் கொஞ்சம் அழகாக ஃபிட்டிங் உட்காருது அப்படின்றதுனால அழுத்தம் கொடுத்து நம்ம உட்கார வச்சு பண்ணுறதுனால அவங்களுக்கு உருண்டை பைப்பிங்கே ஓகே அப்படின்னு சொல்லிட்டாங்க. நம்ம அதுதான் வைக்கிறோம். ஏன்னா சில பேர் அந்த ப்ராடாக இருக்கிற நெக்குக்கு வந்து அந்த உருண்டை பைப்பிங் வச்சோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். எம்மிங்கினாலும் நம்ம அதில் வந்து அழுத்தம் கொடுத்து வச்சிடலாம். பைப்பிங்கும் போது இன்னும் கொஞ்சம் அவங்களுக்கு அந்த அழுத்தம் கொடுத்து வச்சிடலாம். இது எல்லாத்துலேயும் குத்து போட்டு வச்சிட்டோம். இப்போ ஒன்றரை இன்ச்சு இதுக்கு யூஸ் பண்ணிட்டோம். ஒன்றரை ஒன்றரை மூணு இன்ச்சு பேக் டாட்டில் வச்சிட்டோம், யூஸ் பண்ணிட்டோம். ஓகேவா? மடித்து வெட்டினா நம்ம கவர்த்துட்டு வெட்டுறதுக்கு ஈஸியாக இருக்குன்றதுக்காக நான் மடித்து வெட்டிடுறேன். கீழே எப்போ போல் தையலுக்கான அளவு விட்டுடலாம். ஒன்றரை இன்ச்சு தையலுக்கு. ஏன்னா இப்போ தான் இந்த வீடியோ நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா ஸ்லீவ் வெட்டுறதையும் பார்த்துருவீங்க, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். கை உயரம் எட்டு இன்ச்சு கடகடன்னு அப்படியே வெட்டிடலாம். ப்ளஸ் தையலுக்கு. இப்போ நான் வந்து இந்த மூணாக பிரிக்கிற மார்க் இல்லாமல் உங்களுக்கு காமிக்கிறேன். ஏன்னா ரெகுலராக நம்ம வந்து வெட்டிட்டு வெட்டி பழகிறதுனால அந்த மூணாக பிரிக்கிற மார்க் இல்லாமல் பண்ணுறேன். கை சுற்றளவு பதிமூணு, ஆறரை, அதில் பாதி ப்ளஸ்ஸு வந்து ஒன்றரை இன்ச் தையலுக்கு. அடங்கிய சுற்றளவு பார்த்தீங்கன்னா பதினாலு ஏழு வச்சுக்கிட்டேன். ஏழில் வந்து ஒரு பாயிண்ட் புள்ளி வச்சு ஒரு மார்க் போட்டுக்கலாம். ப்ளஸ்ஸு தையலுக்கு ஒன்றரை இன்ச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரே மார்க் வைக்கிறோம். என்ன மார்க் வைக்கிறோம் அப்படின்னா எட்டு பதினாறரை இன்ச்சு, சரிங்களா? பதினாறுனா எட்டே கால், எட்டு வைக்கிறோம். எட்டு வச்சு ஒரே ஒரு மார்க்கு, எட்டு வச்சு ஒரே மார்க்கு. இப்போது பாருங்கள், இதோடைய அளவு வந்து அப்படியே நம்ம வந்து இப்போ இங்கே எவ்வளோ நம்ம வந்து ஆண்டி ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறது மட்டும் நீங்கள் மைண்டுக்கு மைண்டில் வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டு இன்ச்சு ரெண்டு இன்ச்சு மூணாக பிரிச்சோன்னா ரெண்டு ரெண்டுன்னா ஆறு வரும். ரெண்டே ரெண்டேங்கன்னா ஆறே முக்கால் வரும். ஓகேவா? இப்போ இதில் ரெண்டே கால் இன்ச்சு கணக்கில் வச்சுக்கோங்க, ரெண்டே கால் இன்ச்சு. இப்போ இவங்களுக்கு அடிங்கைக்கும் ஆம்கோலுக்கும் வித்தியாசம் எவ்வளோன்னா எடுத்த அளவில் எடுக்கும்பொழுது பார்த்தீங்கன்னா பதிமூன்றரை இன்ச்சு அடங்கிய சுற்றளவு, பதினாறு இன்ச்சு ஆம்கோல் அளவு. அப்போ பார்த்தீங்கன்னா மூணு இன்ச்சு வித்தியாசம் இருக்குது. அப்போ மூணு இன்ச்சு வித்தியாசம் அப்படின்னும் போது இப்போ ரெண்டு இன்ச்சு வித்தியாசம், ஒன்றரை இன்ச்சு வித்தியாசம்லாம் வரும்ல, இதில் மூணு இன்ச்சு வித்தியாசம். இதில் பாதி இங்க பாருங்க, இதில் பாதி, ரெண்டே காலில் பாதி, ஒன்று ஒரு புள்ளி பாதி. இதுலேருந்து கால் இன்ச்சு மட்டும் நகர்த்திக்கலாம், ஒரு கால் இன்ச்சு. ஓகேவா? இங்கேருந்து சேப்பு கொடுத்துடலாம். இங்கேருந்து சேப்பு பாருங்க, அப்படியே கொடுத்து அப்படியே வெளியில் வர மாதிரி. ஓகேவா? இங்கே ஆரம்பித்து இப்படியே இப்படியே ஆரம்பித்து இங்கேருந்து திரும்ப திரும்பிடணும். இந்த பாயிண்ட்லேருந்து நம்ம இது வந்து நேராக இருக்கும், இதுலேருந்து திரும்பிடணும். அப்படியே உள்ளே தோண்டி எடுத்துகிட்டு வந்து இதுக்கு எப்படி போடணுன்றது நம்ம ஏற்கனவே சிறிய வெட்டின வெட்டின முறையில் நம்ம நிறைய போட்டிருக்கோம். அதை பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பழகிடுச்சுன்னா நீங்கள் இப்படியே எடுத்துடலாம். இப்போ நம்ம ஆம்பளை மட்டும் செக் பண்ணிக்கிடுவோம். ஆம்பளை அளவு எவ்வளோ வரணும் அப்படிங்கிறத டைட்டாக கரெக்டாக பிடிச்சி நமக்கு வந்து பதினாறரை வரணும். பாருங்க, எட்டே கால் ஒரு புள்ளி இருக்குது, எட்டு பதினாறு, பதினாறரை ஒரு புள்ளி கூட இருக்குது. ஓகே, அவ்வளோதான். இப்போ இதையும் ட்ராயிங் பண்ணி முடிச்சிருவோம். இது பழகிடுச்சுன்னா உங்களுக்கு இது ஈஸி. இதை தான் நம்ம வந்து மூணாக பிரித்து இதெல்லாம் பண்ணியிருப்போம் நம்ம. இது அப்படியே நம்ம வந்து அப்படியே அந்த இந்த பொசிஷன் வாட்டம் நம்ம பார்வையில் வந்து வந்து பழகிருச்சு இல்லையா, அதனால் கரெக்டாக அப்படியே வந்து எடுத்துடுறோம். இப்போ தையலுக்கு மேலே இங்கேருந்து தையலுக்கு விட்டு வெட்டுறோம். அப்படியே இங்கே லைட் கிராஸ் எடுத்துக்கலாம். இந்த கிராஸ் எதுக்குன்றது உங்களுக்கு தெரியும். இதில் கிராஸ் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கான கிராஸ். இது நேராக வரணும். அப்படியே இதில் நேராக ஆரம்பித்து அப்படியே சேப் அந்த சேப் அப்படியே அழகாக கொண்டு வந்து இதிலிருந்து நேராக போயிடணும். ஓகேவா? இங்கேருந்து ஸ்ட்ரைட்டு ஸ்ட்ரைட்டு, அவ்வளோதான். அப்போ இந்த இடம் சமநிலையில் இருக்கணும், இவ்வளோதான் விஷயம். ஓகேவா? இங்கே சமநிலை அப்படியே உள்ள திருப்பி அப்படியே வந்தது. இதில் கவர் தட்டு, கவர் தட்டு இங்கே வந்து ஒரு ஒன்று புள்ளி ஒன்று வச்சுட்டு திரும்ப ஒரு காலஞ்சு வச்சோம் பார்த்தீங்களா, அந்த ஒன்று ஒரு புள்ளி மட்டும் இங்கே வச்சுக்கலாம். இந்த சைடு வந்து ஒன்று ஒரு புள்ளி மட்டும் இங்கே வச்சுக்கலாம். இங்கே வந்து அரை இன்ச்சு, இதில் பாதினா அரை இன்ச்சு. ஓகேவா? இப்போ இதுக்கு இதுக்கு இடையில ஆறரை இன்ச்சு இருக்குது. ஆறரையில் பாதி மூணே கால். ஓகேவா? இந்த இடம் தான் இவ்வளோ தான் நமக்கு குடையிறதுக்கு காமிக்குது, தோன்றதுக்கு இவ்வளோ தான் காமிக்குது. அப்படியே நம்ம போட்டுக்கலாம். இப்படி நம்ம கரெக்டாக எப்படி வரணும், அப்படி இங்கேருந்து ஆரம்பித்து அப்படியே நேராக இதில் வந்து நிற்கணும். இதை அப்படியே திருப்பி இதில் டச் பண்ணுங்க, அவ்வளோதான்.
சிலருக்கு அடிங்கை வித்தியாசம் வந்து மூன்றரை இன்ச்சு வரும், சிலருக்கு வந்து ஒன்றரை இன்ச்சு வரும், சிலருக்கு ரெண்டரை இன்ச்சு வரும். அவங்கவுங்களுக்கு தேவையான அளவுக்கு நம்ம இந்த சமநிலையை அதிகப்படுத்தி குறைச்சி வச்சு நம்ம செய்யணும் கரெக்டாக. ஓகேவா? ஓகே, ஸ்லீவ் கட் பண்ணியாச்சு.